குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஏழு முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை வெளிப்புற நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. சனிக்கிழமைகளில் இந்த பிரிவு காலை எட்டு முதல் ஒன்பது முப்பது மணி வரை செயல்படும். கூலி வேலை செய்யும் மக்கள் காலை நேரங்களில் மருத்துவமனைக்கு வருவதால் அவர்களின் வருமானம் பாதித்தது. இதனால் அரசு மருத்துவமனையில் மாலை நேர வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு துவங்க வலியுறுத்தி வந்தனர். இதனை பரிசீலித்த கவர்னர் கைலாஷ்நாதன் மாலை நேர வெளிப்புற சிகிச்சை பிரிவு துவங்க உத்தரவிட்டார். அதன்படி இந்தியாவிலேயே முதல் முறையாக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் மாலை நேர வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு செயல்பட துவங்கியுள்ளது. திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் காலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது வரை இயங்குகிறது. காலை நேரத்தைப் போலவே மாலையும் அனைத்து துறை டாக்டர்களும் சிகிச்சை அளிக்கின்றனர். மாலை நேர வெளிப்புற சிகிச்சை பிரிவு துவங்கப்பட்டாலும் அவசர சிகிச்சை பிரிவு வழக்கம் போல் இயங்கும் என சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.